இவர் வந்து கான்செப்ட் வைஸ் வந்து 2-3 விஷயம் பேசினார். 3F அப்படின்னு சொன்னார். Fitness, family and finance. இது மூணையும் ஒரு ட்ரையாங்கிள் அப்படின்னு மாதிரி சொன்னார், 3F அப்படின்ட்டு. உண்மை தான். நிறைய விஷயங்களில் வந்து நாம் நம்மளுடைய ஹெல்த்தை கவனிக்கிறது இல்லை. உடம்பு ஃபிட்னஸாக இருந்தாலே வாழ்க்கை நல்லாயிருக்கும். அது ஒரு அடிப்படையில் தான் நம்ம வந்து ஸ்பைரல்னா அப்படின்னு ஒரு டேப்லெட்டை வந்து ஸ்பான்சர் பண்ணோம். நம்ம சாப்பிடுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணோம் எல்லாத்தையும். ஃபிட்னஸ் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஆரம்பத்திலே பண்ணோம். உங்களுக்கு கவனிச்சிருப்பீங்க. அதே மாதிரி ஃபேமிலிங்கும்போது சில அடிப்படை குணநலன் வந்தால் குடும்பம் நல்லாயிருக்கும், பசங்க நல்லா வளருவாங்க. அதுக்கான ஒரு கேரக்டர், ஒரு அடிப்படையான கேரக்டர் இருக்கணும் இல்லையா? ஒரு பாஸ் மார்க்னால் ஒரு 40 மார்க் இருக்கிற மாதிரி, அது மாதிரியான ஒரு கேரக்டர் பில்டப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த அறநெறி ஆன்மீக வகுப்பு அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஃபினான்ஸும் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் ஃபினான்ஸ் சார்ந்த கருத்து பட்டறைகளை உருவாக்குறோம். ஏன்னா நம்ம வந்து 1000 கோடி ரூபா கையில் கொடுத்தா கூட அதை வச்சு மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல, அது எல்லாருக்கும் வராது. கொடுத்தா ஒரே நாளில் கூட செலவு பண்ணிடுவாங்க, இல்லை கெட்ட வழியில் போய் அழிஞ்சிருவாங்க. அப்போ முதல்ல அதை வந்து காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு கெப்பாசிட்டியை வளர்க்கணும். அது இருந்தால் தான் அடுத்த கட்டத்தை கொண்டு போக முடியும். இன்னொன்று, அது சார்ந்த சிந்தனைகள்லாம் வேணும். அப்போ நம்ம இதை அது சார்ந்த கருத்து பட்டறைகளை கொண்டு போகணும்னு நினச்சோம். ஒரு 4வது வருட துவக்க விழாவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பணம் பற்றி பொன்மணி கதவுன்னு ஒரு செமினார் நடத்தினோம். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 100 பேர் வந்து கலந்துட்டாங்க அன்றைக்கி. நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு இது மாதிரியான செமினார் நடத்தினோம் ரெண்டாவது. இதை பற்றி சொல்லுவோம்.